இப்பெல்லாம் எந்த ஸ்டேட்டும் ஆளுநர் கூட சண்டைக்கு போறது இல்ல. ஆளுநரை பார்த்தா நீ வெறும் டம்மியாமே, ஒண்ணும் இல்லையாமே, விசாரிச்சு பார்த்தா உன்னை கழுவி கழுவி ஊத்துறாங்க, உன் கூட எல்லாம் சண்டை போட்டு ஏன் டயத்தை நான் வேஸ்ட் பண்ண விரும்பலன்ற மாதிரி நேரா குடியரசுத் தலைவருக்கு போயிட்டாங்க. ஏன்னா மேல இருக்கிற ஒழுங்கா வேலை பார்த்தா கீழே இருக்கிறவங்களும் ஒழுங்கா வேலை பார்ப்பாங்க. அதனால நான் என்ன பண்றேன், நாட்டாம கூடயே எல்லா பஞ்சாயத்தையும் நான் இனிமேல் டீல் பண்ணிக்கிறேன். பங்காளி டு நாட்டாம, நாட்டாம டு பங்காளி. ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்டேட்ல இருந்தும் எடுத்து எரிய கிளம்பிட்டாங்க. ஆனா முதல்ல எடுத்து எரிஞ்சது தமிழ்நாடு தான் வைங்கள. ஆனா இப்ப தமிழ்நாடு எக்ஸாம்பிளா வச்சுக்கிட்டு எல்லா ஸ்டேட்டும் ஆள் ஆளுக்கு எல்லா பக்கத்துல இருந்து எரிய கிளம்பிட்டாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டை நோக்கி. இதுல அல்டிமேட் என்னன்னா, எல்லாரும் எரியிறாங்க, சரி இவன் எரிவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையாடான்னு சொல்லி ஐயா மோடி அழுதுகிட்டு இருக்காப்புல போல. ஏன்னா ஐயா மோடிக்கு ஆல்ரெடி ஏகப்பட்ட பிரச்சனை, இதுல இது வேற யாரான்னு சொல்லி பாவம் மனுஷன் செவத்தை போய் முட்டிக்கிட்டு இருப்பாப்புல. அவர் முட்டிக்கிட்டு இருக்கட்டும், ஆனா அவரை இவ்வளவு ஃபோர்ஸா முட்ட வைக்கிறதுக்கு யாரு காரணம்? அப்படி அவங்க என்ன பண்ணாங்க? இவரு இவெல்லாம் என்னை அடிக்கிறானேன்ற அந்த ரேஞ்சுக்கு ஃபீல் பண்ணிருக்காருன்னா யாரு அவரை அப்படி ஃபீல் பண்ண வச்சது? பாத்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் கூத்தரி கூப்பு. ஐயா மோடிய அவ்வளவு ஃபோர்ஸா முட்டை வச்சது வேற யாரும் இல்ல, நம்ம பஞ்சாப் சிஎம் பகவத், அவர் பகவத் மான். அவரு எதிர்பார்க்கவே இல்லையா ஐயா மோடி. ஏன்னா தயாரா இருந்தாப்புல, கேரளா கண்டிப்பா வரும், இவங்க வெஸ்ட் பெங்கால் கண்டிப்பா வரும், பெங்களூரு கர்நாடகா வரும், இது தெலுங்கானா வரும், இது எல்லாம் நம்ம எப்படி வந்து ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஆலோசனை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஏய் நீ என்னை ஏன்டா கணக்குல சேர்க்கல, நானும் அவங்க கூட தான் சேர்ந்திருக்கேன்னு சொல்லி ஆளு இப்ப நேரா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு ஃபைல் அந்த அந்த ஃபைல் பண்ண அந்த அழகு இருக்க, அவர் என்ன சொல்லியிருக்காப்புல, இதை கேட்டு எனக்கு நியாயத்தை வாங்கி கொடுங்க அப்படிலாம் அவர் கேட்கல. இதை விசாரிங்க, தமிழ்நாட்டுக்கு ஒண்ணு கொடுத்திய பத்தியலா, அதே மாதிரியே எனக்கும் ஒரு காப்பியை கொடுத்துட்டீங்கன்னா நான் மட்டும் கிளம்பி போயிடுவேன். அவர் ஸ்ட்ரைட்டா தீர்ப்பு ஜட்ஜ்மெண்ட்டுக்கே போயிட்டாப்புல. அவங்க ஒரு ரெண்டு மசோதா ஒன்று போட்டிருக்காங்களா, ஒண்ணு இந்த குருத்வாரா மசோதா ஒண்ணு, அதுக்கப்புறம் இந்த போலீஸ் சம்பந்தமா ஒரு மசோதா ஒண்ணு. இது ரெண்டுமே ஸ்டேட் லெவல்ல டிஸ்கஸ் பண்ண வேண்டிய ஒரு மேட்டர். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் உள்ள வந்து அவங்களோட ஒப்பீனியன். இப்ப நம்ம அந்த யூனிவர்சிட்டி எடுத்துட்டோம் இல்ல, யூஜிசி கீழே வருதும்பாங்க. அதனால தான் அந்த வேந்தர் பிரச்சனை எல்லாம் பெரும் பிரச்சனையா இருந்துச்சு. அது சென்ட்ரலுக்கு ஸ்டேட்டுக்கு இடையில யாருக்கு அந்த பவர் இருக்கு அப்படின்றது எல்லாம் வந்து அவங்க போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுல கூட ஏதோ ஒரு சின்ன லாஜிக் இருக்குப்பா. ஆனா இங்க எந்த லாஜிக்குமே கிடையாது.
அதாவது இங்க இதுக்கு முன்னாடி அந்த ஸ்டேட்ல வந்து கவர்னர் அந்த ஐயா பன்வாரிலால் போய்கிட்டு இருந்தாப்புல இல்ல, அந்த மனுஷன் அது என்ன பண்ணிட்டாப்புல, என்னால இதெல்லாம் டீல் பண்ண முடியாது, ஏன் அப்படின்னா உனக்கு நான் ஏதாச்சும் ஒண்ணு ஒப்புதல் கொடுத்தாலும் என்னைய கூப்பிட்டு வச்சு ஒப்பாரி வைப்பாங்க, அதனால நான் உன் கூட உட்காந்து பஞ்சாயத்து பண்ணேன், எதுவா இருந்தாலும் நீ அங்கே போய்க்க அப்படின்னு சொல்லி நேரா குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சிட்டாப்புல அந்த ரெண்டு மசோதாவும். இந்த ரெண்டு மசோதாவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவங்க வந்து அனுப்பிச்சு வச்சது. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆச்சு. ஆளுநரே மாறி போயிட்டாரு, மசோதா அப்படியே நாரி கிடக்கு. அதை பத்தி எந்த ஒரு ஆக்ஷனும் இங்க ராஜ்பவன்ல இருந்து வரல, அங்க ராஷ்டிரபதி பவன்ல இருந்து வரல. ரெண்டுக்கும் வந்து என்ன ஆச்சுன்னு தெரியாம அவனுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில ஆளுநர் வேற மாறிட்டார். ஆளுநர் இப்ப வந்திருக்க ஆளுநர் பலமான ஆளுநர் ஐயா குலோப் சந்த் கட்டாரியா. அவர் அவரு ஏற்கனவே ஏகப்பட்ட பதவிகள்ல உள்ளுக்குள்ள இருந்துட்டு எல்லா விதமான ஆட்களையும் பார்த்துட்டு வந்தவர் தான். ஆனா அவருக்கு இந்த மசோதாவுக்கு சம்பந்தம் இல்லை. பட் ஆனா பதில் சொல்ல வேண்டிய இடத்துல அவர் தானே உட்கார்ந்து இருக்காரு. எங்களுக்கு ஆளு முக்கியம் இல்லை, இடம் தானே முக்கியம். இப்ப அந்த மசோதா அங்கனுக்குள்ள படுத்து தூங்குது. அவங்க என்ன சொல்றாங்க, இப்ப கோர்ட்டுக்கு போயிட்டு ஐயா ஒன்றரை வருஷம் ஆச்சு, முதல்ல கான்ஸ்டிடியூஷனை கவர்னர்லாம் மதிக்க கத்துக்கணும், குடியரசுத் தலைவரும் சேர்த்து மதிக்க கத்துக்கணும். சுப்ரீம் கோர்ட் ஒரு விஷயத்த சொல்லிச்சுல தமிழ்நாட்டு என்னன்ட்டு அந்த தீர்ப்புலாம் சொல்லியிருக்கல, ஒரு மாசம் தான் டைம், அதுக்கு மேல எல்லாம் இருக்கக்கூடாது. அதுக்கு மேல இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா இப்ப நீங்க ஒண்ணு பண்ணீங்க இல்லையா, அதாவது கவர்னர் இது குடியரசுத் தலைவரோட ஒப்புதல் தேவையில்ல, கவர்னரோட ஒப்புதல் தேவையில்ல, எங்களோட ஸ்பெஷல் பவரை யூஸ் பண்ணி இந்த மசோதாவை நாங்க சட்டமாக்கி உங்க கையில கொடுத்துட்டோம், தமிழ்நாட்டுக்கு மட்டும் தட்டில தூக்கி கொடுத்தீங்கல்ல, அப்ப பஞ்சாபுக்கு மட்டும் என்ன பாவம் பண்ணுச்சு, எங்களுக்கும் கொடுங்க. அவங்க சொல்லியிருக்கிறது இப்ப மூணு விதமான ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட், கவர்னர் இதை அனுப்பி வச்சதே தப்பு. எப்ப கவர்னர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைப்பார்னா, இது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், அதாவது ஸ்டேட் மட்டும் இல்லாம என்டையர் சென்ட்ரல் சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குல்ல, அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் இதுல சம்பந்தப்பட்டிருக்கு, அவங்க இல்லாம இதை என்னால முடிவெடுக்க முடியாது, ஏன்னா இது வந்து இந்திய இறையாண்மையை பாதிக்கும், இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு இது எதிராக இருக்கு அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு சந்தேகம் இருந்துச்சுன்னா அவங்களோட பங்களிப்பு இதுல இருக்கணும் அப்படின்னு எங்கேயாச்சும் ஒரு பாட்டுல தேவைப்பட்டுச்சுன்னா அதுக்காக போயிட்டு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைப்பார். ஏன்னா அவர் ஒப்புதல் கொடுத்து அதுக்கப்புறம் அங்கே வேலைக்கு எதுவும் இல்லை, அவர் நிராகரிச்சாலும் அதுக்கப்புறம் ஒண்ணுமே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் மசோதா நிறைவேற்றி அனுப்பிச்சு விடுவாங்க, அது வேற கதை. பட் ஆனா அந்த கேள்விகள் எதுவுமே இருக்காதுன்னு வைங்கள. ஆனா இதுல அந்த மாதிரி எந்த விதமான ஒரு சம்பந்தமுமே கிடையாது. ஏன்னா இது வந்து அந்த மேனேஜ்மெண்ட், அந்த இது அந்த இந்து வழிபாட்டு தலங்கள் இருக்குல்ல, அதோட மேனேஜ்மெண்ட் அதை எப்படி வந்து மேம்படுத்துறது, இதெல்லாம் தான் பண்ணியிருக்கான். அது மட்டும் இல்லாம பஞ்சாபோட ஸ்டேட் போலீஸ், அந்த ஸ்டேட் போலீஸ்ல சில ரெகுலேஷன்ஸ் அவங்க மாத்திருக்காங்க, சில விஷயங்கள் அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க.
அவங்களுக்கு ஏத்த மாதிரி வசதிகள் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கெல்லாம் வந்து ஒப்புதல் வந்து கொடுக்கறதுக்கு ஆளுநருக்கே அதிகாரம் இருக்கு. இன்னும் சொல்ல போனா அவர்கிட்ட நாங்க ஒப்பீனியன் கேட்கல, ஒரே ஒரு கையெழுத்து தான் கேட்டோம். இதுல என்ன ஏது அவர் ஏதாவது விளக்கம் கேட்டுதான் நாங்க சொல்லியிருப்போம், ஏன் பண்றீங்க எதுக்கு பண்றீங்க. ஆனா எதையுமே கேட்காம அவர் மாட்டுக்கு அமுச்சு வச்சுட்டார். முதல்ல அவர் அமுச்சு வச்சதே தப்பு. ஏன்னா இது மாநிலத்தோட வரையறைக்குள்ள வருது, இந்த எல்லைக்குள்ள அவங்களாம் உள்ளே நுழைய முடியாது சென்ட்ரல் கவர்மெண்ட். அதை வாங்கி வச்சது இன்னொரு தப்பு. அதை வாங்கி வச்சிருக்காங்க இல்லையா? ஏன்னா இது வந்து ஏப்பா இதை எனக்கு அமிச்சு நியாயமா குடியரசுத் தலைவர் என்ன பண்ணணும், அதை வாங்கி படிச்சு பார்த்துட்டு, படிச்சு பார்த்தாரானே தெரியல, பஞ்சாப்ல இருந்து வந்திருக்கா அப்படின்னா கீழே பொட்டிகளை வச்சுட்டு இருப்பாங்க போல. அதை வாங்கி படிச்சு பார்த்துட்டு இது இதுக்கு எனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு, இது அவங்களுக்குள்ள இருக்க வேண்டிய முடிவு, தன்னாட்சி தானே, சுயாட்சி தானே, அவங்க மாட்டுக்கு இஷ்டத்துக்கு அவங்க எடுத்துட்டு போகலாம். இதனால ஒண்ணும் சட்ட ஒழுங்கு பிரச்சனையோ நாட்டுல அமைதி பிரச்சனையோ இல்ல வேற எதுனா வந்து பிரச்சனையோ வரப்போறது கிடையாது. அதனால என்ன பண்ணுங்க, இதை நீங்க அவர்கிட்ட கொடுத்துருங்க, ஒப்புதலை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நியாயமா ஒரு குடியரசுத் தலைவர் பண்ணி இருக்கணும். ஆனா அதை பண்ணல, அவங்களும் வாங்கி பேசாம வச்சுக்கிட்டா ஒன்றரை வருஷமா உள்ள கிடக்கு. இது இல்லாம இப்ப இவங்க ரெண்டு பேரும் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா இல்லையா, அதனால என்ன பண்ணுங்க, ஒன்றரை வருஷம் ஆச்சு ஆல்ரெடி, எனக்கு நீங்க இது செல்லும், அவங்க கையெழுத்துலாம் உனக்கு தேவையில்லைப்பா, இதுக்காக இது இது வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிரானது கிடையாது, இந்திய நாட்டுக்கு எதிரானது கிடையாது, இதனால எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, மாநிலத்தோட அந்த இது இருக்கு இல்லையா, ப்ராக்ரஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு இது ஓகே, நீங்களே படிச்சு பார்த்துட்டு கூட எனக்கு சொல்லுங்க, ஆனா எனக்கு ஒப்புதல் இந்த மசோதா சட்டமாகுதுன்ற ஒரு ஒப்புதலை கொடுங்க அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. இது அல்டிமேட்டா இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏற்கனவே ஜனாதிபதி கூட ஒரு பிரச்சனை இருக்குல்ல, உச்ச நீதிமன்றத்துக்கு நாடாளுமன்றத்துக்கு இடையில அந்த பிரச்சனைக்கு அவங்க நோட்டீஸ் கேட்டு அனுப்புறாங்க. அவங்க ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி அதை கூட்டுறாங்க. மொத்தம் ஒரு எட்டு நாள் கண்டினியூஸா ஓட போகுது. அதாவது நீங்க உங்க வாதத்தை வைங்க, நீங்க உங்க வாதத்தை வைங்க, அதாவது ஃபாரின் எகெயின்ஸ்ட் இருக்கும்ல, அந்த மாதிரி எடுத்து கொண்டாந்து வைங்க, அதுக்கு அதுக்கப்புறம் நாங்க இதை வேணுமா வேணாமா அப்படின்றதையெல்லாம் சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒண்ணு. அது இல்லாம ஜனாதிபதி கேள்விக்கு பதில் சொல்லணுமா வேண்டாமா அந்த இதெல்லாம் வந்து தனியா ஓடிக்கிட்டு இருக்கு. முதல்ல இந்த இது நீதி இந்த சுப்ரீம் கோர்ட்டு ஒரு இது மசோதா வந்து பாஸ் பண்ணுச்சு இல்லையா தமிழ்நாடு, அது செல்லுமா செல்லாதா அப்படின்றதெல்லாம் டிஸ்கஷனுக்கு உள்ள வருது. நீங்க என்ன பண்ணுங்க, இதை நீங்க எடுத்துக்கங்க, பஞ்சாப் சொல்றாங்க, இதை நீங்க எடுத்துக்கங்க, எடுத்துக்கிட்டு இந்த இதையெல்லாம் நீங்க முடிச்சு செட்டில் பண்ணதுக்கு அப்புறம் எங்களுக்கு ஒரு வழியை சொல்லுங்க. ஒருவேளை நீங்க சொன்னது செல்லும், ஜனாதிபதிக்கு நீங்க கொடுத்த காலம் காலக்கெடு வந்து சரியானது அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா எங்களுக்கு நேரடியாக அந்த மசோதாவை பாஸ் பண்ணி விட்டுருங்க. இல்ல செல்லாது அப்படின்னா இதுக்கு என்ன ஒரு முடிவு? இந்த ரெண்டு மசோதாவுக்கு என்ன முடிவு பண்ண முடியுமா முடியாதா? ஏன்னா ஒரு கவர்மெண்ட் ரன் ஆகிறதுக்கு சில விஷயங்கள் அடிப்படையில தேவைப்படும். அப்படி ரன் ஆகிறதுக்கான அடிப்படை தேவைப்படுற அத்தனையுமே இவங்க அச்சாணியை புடுங்கி வச்சுட்டு கொட கொடன்னு ஆட விட்டுக்கிட்டு இருக்காங்க, கொடசாய வைக்க பாக்குறாங்க. நல்லா ஓடிட்டு இருக்க அரசாங்கத்தை இழுத்து பிடிச்சி எந்த பக்கமும் ஓட விடாம நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அதுக்கு ஏதாச்சும் ஒரு வழியை சொல்லுங்க. இவங்க எங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா ஸ்டேட்லயுமே இதைத்தான் பண்றாங்க அப்படின்ற ஒரு ஜென்ரலான கான்செப்ட் மேல இருக்கவங்களுக்கே இருக்கு. அந்த தீர்ப்பு சொல்றாங்க பத்தி அவங்களுக்கே இருக்கு. அதனால தான் அவங்க இந்த மசோதாவை நாங்க உடனே சட்டமாக்குறோம் அப்படின்னு அவங்க சொன்னதுக்கு ஒரே ஒரு காரணம், இப்படியே இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருந்தா இதுக்கு ஒரு விடிவு காலமே கிடையாதா? எப்ப பார்த்தாலும் தொங்கிக்கிட்டே இருக்கணுமா? அப்படி இப்படி இருந்தா எப்படித்தான் கவர்மெண்ட்டை ரன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க பண்ணாங்க. இப்ப அதே நிலைமையில பஞ்சாபும் வந்து நிக்குது. ஆனா பஞ்சாப் வந்து நிக்கும்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஐயா மோடிக்கு அது வேற தலைவலி. இப்ப என்ன பண்ண போறாங்கன்னா இவங்க இருக்கிற எல்லா ஸ்டேட்லயுமே இதே வேலையை தான் பார்த்துட்டு இருக்கு. ஒரு ஒரு அளவுக்கு தான் சார் பொறுப்பாக. இது ஐயா கவாயோட இதுக்கு வந்திருக்கு, இரு நீதிபதி அமர்வுக்கு வந்திருக்கு. இப்ப அவங்க கேட்பாங்கல்ல, உங்களுக்கு உண்மையில ஸ்டேட் எல்லாம் ரன் பண்ணணுன்ற ஆசை இருக்கா இல்லையா, இல்ல இந்த குழப்பத்தை பண்ணி விட்டு அதை ஸ்டக் பண்ணி ஏதாச்சும் நீங்களே வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேள்வியை கேட்டாங்கன்னா என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. அவர் ஒரே கேள்வியா கேட்பாரு, ஏன் உங்களுக்கு இவ்வளவு டைம் எடுக்குது, இதை தாண்டி வேற என்னதான் வேலை உங்களுக்கு? ஒண்ணு அவனுக்கு கொடுத்ததை ஒப்புதல் கொடுத்து ஓகேன்னு சொல்லி அனுப்பிச்சு விடு, இல்லையா இதுல எனக்கு உடன்பாடு இல்லப்பா, இதுல வந்து இந்த சேஞ்சஸ் எல்லாம் மாத்துங்க, எதையாச்சும் ஒண்ணு சொல்லணும்ல. ஊமை ஓட்டா மாதிரி வச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருந்தா அவங்க என்னதான் பண்ணுவாங்க? அதாவது ப்ரப்போஸ் பண்ணா லவ் ஒண்ணு அக்செப்ட் பண்ணணும், இல்ல ரிஜெக்ட் பண்ணணும். எதுவுமே சொல்லாம பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்னா எப்ப பாயிண்ட் எப்பதான் வரும்? ஏன் உங்களுக்கு மூடு இருக்கப்பதான் பிரிச்சு படிப்பீங்களா? அவங்களுக்கு அந்த தேவை இருக்கிறதுனால தானே அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அப்புறம் அதை பண்ண உங்களை மீறியும் அவன் பண்ண முடியாது. நீங்களும் பண்ணு பண்ணணும் பண்ணு பண்ணாதுன்னு சொல்ல மாட்டியா? அப்புறம் அவன் என்னதான் பண்ணுவான் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா என்ன பண்ண போறாங்க அது தெரியல. மேற்கொண்டு மேற்கொண்டு அவங்களோட மரியாதை அவங்களே கெடுத்துக்கிறதுக்காக இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு உள்ளுக்குள்ள எல்லாருமே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா பா நீங்க வேணா பாருங்க, இப்போதைக்கு எதிர்கட்சி ஆள்ற மாநிலம், அப்புறம் அவங்க சப்போர்ட்டிவா இருக்க மாநிலமே இதுக்கு ஆப்போசிட்டா கிளம்பும், கூடிய சீக்கிரம் கிளம்பும். அன்னைக்கு தெரியும் அவங்களுக்கு. பார்ப்போம் என்ன நடக்குது. நன்றி.